பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஜிப்லாக் கவர்ஸ் வந்து குழந்தைங்க பென்சில்லாம் வாங்கினா கிடைக்கும். ஸோ இந்த கவரை வந்து நம்ம தூக்கி போடாமல் அழகாக வந்து ரீசைக்ளிங் பண்ணிக்க முடியுங்க. ஸோ இந்த கவருக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்பேஸ் தாராளமாக இருக்குது. மேலேயும் ஜிப்லாக்காக இருக்குது. மேலே வந்து சின்னதாக ஒரு ஹோல்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்த கவருடைய ஒரு லேயரை மட்டும் பிடிச்சு அழகாக வந்து சர்க்கிளாக குட்டியாக வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாங்க. கீழே இருக்கக்கூடிய லேயரில் வந்து கட் பண்ணிடக்கூடாது. மேலே இருக்கக்கூடிய ஒரு லேயரில் மட்டும் கட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா குட்டியாக குழந்தைங்களுடைய பேங்கிள்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த பேங்கிள் ஒன்று எடுத்து க்ளூ அப்ளை பண்ணி நம்ம அந்த பேங்கில் நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சு ஒட்டி விட்டுற போகிறோங்க. நம்ம ஒட்டுறதுக்கு முன்னாடி இதுக்குள்ள அந்த கவருக்குள்ளே வந்து ரஃபாக ஒரு பேப்பர் வந்து வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒட்டினீங்க அப்படின்னா இந்த வளையல் வந்து அழகாக ஒட்டிக்கும். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய அந்த லேயர், பிளாஸ்டிக் லேயர் வந்து அந்த கவரில் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஸோ பாருங்கள், நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணிட்டேன். அழகாக அந்த சர்க்கிளுக்கு மேலே வந்து வச்சு ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த பேப்பர், ரஃப் பேப்பர் வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிட்டு இந்த ஆர்கனைசரை ஒரு சூப்பரான பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், அழகாக வந்து கிடச்சிருச்சு. நம்ம இந்த மாதிரி காசு கொடுத்து ஆன்லைனில் ஆர்கனைசர் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அழகாக கேரி பேக்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்கள் பெரிய ஜிப்லாக் கவர்லையும் ட்ரை பண்ணலாம். நான் வந்து குட்டி ஜிப்லாக் கவரில் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த ஆர்கனைசர்லேயே ஒரு 10 பிளாஸ்டிக் கவர் வரலும் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க. உள்ள இந்த மாதிரி ரஃபாக நீங்கள் பிளாஸ்டிக் கவர்ஸை ஸ்டோர் பண்ணிட்டு ஜிப் லாக் பண்ணிடுங்க. லாக் பண்ணிட்டு அழகாக நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ ஒன் பை ஒன்னாக அந்த பேங்கிள்ஸ் வழியாக ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த ஹோல்ஸ் வழியாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி லாக் பண்ணிட்டு அழகாக அந்த பேங்கிள் வழியாக நீங்கள் கை வச்சு எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஃபிங்கர் வச்சு எடுத்தீங்கன்னா போதும், ஈஸியாக வந்து அந்த கவர்ஸ் வெளியே வந்து.